Villupuram மாவட்டத்தில் மீனவ சமூகத்தைச் சேர்ந்த பெண் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவரை திருமணம் செய்து கொண்டதால் பஞ்சாயத்தார் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து கடலுக்குள் மீன்பிடிக்க போகக்கூடாது என்று கூறிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஊரை விட்டு போகலன்னு சொல்லி எங்கள் தம்பிக்கு வந்து வலைக்கு போகக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. பால் வாங்கக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. தெரு குழாயில தண்ணி பிடிக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள மண்டவாய் புதுக்குப்பம் கிராமத்தில் வசிக்கும் மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அங்கமுத்துவும் நாராயணபுரத்தில் வசிக்கும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த தாமரைக்கண்ணன் ஆகிய இருவரும் 10 வருடங்களுக்கு முன் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். ஊர் பஞ்சாயத்தார் சில வருடங்களாக மண்டவாய் புதுக்குப்பத்தில் வசிக்க எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன் அங்கமுத்து குடும்பத்தினரை ஊரை விட்டு பஞ்சாயத்தார் ஒதுக்கி வைத்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது, குடிநீர், பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை உள்ளூர் கிராமத்தில் உள்ள கடைகளில் விற்பனையாளர்கள் வழங்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட அங்கமுத்து குழந்தையுடன் கண்ணீர் மல்க விழுப்புரம் SP அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஊரை விட்டு போகலன்னு சொல்லி எங்கள் தம்பிக்கு வந்து வலைக்கு போகக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. பால் வாங்கக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க. தெரு குழாயில தண்ணி பிடிக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோவில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எங்கள் தம்பி சொல்கிறான், எங்கள் அக்காவை நான் சரி நான் வீட்டு வாடகை கூட எடுத்து நான் வச்சிடுறேன், ஆனால் எங்கள் அக்கா நல்லது கெட்டதுன்னா வர விடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை உங்கள் அக்கா நல்லது கெட்டதெல்லாம் வரக்கூடாது, போனால் போனது தான், நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க, ஆனால் உங்கள் அக்கா ஊர் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எங்கள் தம்பி வந்து என்னை அனுப்பலை, உன்னை வந்து நல்லது கெட்டதுன்னா வர வேணாம் சொல்கிறாங்க, நான் அனுப்ப மாட்டேன், நீ இங்கே தான் இரு அப்படின்ட்டு என் தம்பி சொல்லிட்டான். இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 13 பொண்ணு வந்து ஓடினது உன்னால தான் அப்படின்னு எல்லாம் பழியும் தூக்கி என் மேலே போடுறாங்க. நான் எப்படி காரணமானேன்னு எனக்கே தெரியல. இந்த ஊரே தெரியாதவங்களாம் வந்து இந்த ஊரில் இருக்கும்போது நான் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
நம்ம இத்தனை வருஷம் கஷ்டம் அனுபவிச்சுட்டோம். இவங்க கொடுத்த டார்ச்சர்லாம் நம்ம தாங்கிக்கணும். இதுக்கு மேல்பட்டு நம்ம பொண்ணு அந்த மாதிரி எதனா கூடாது. மரக்காணம் வீடு வாடகைன்னு சொல்லு, மரக்காணம் வீடு வாடகைன்னு சொல்லுன்னா அவரு 2 மாதம் 3 மாதம் வண்டி ஓட்ட போயிடுறாரு. அந்த தனிப்பட்ட பொண்ணு போய் நான் எங்கே அதை வீடு வாடகை விட்டு இந்த காலத்தில் யாருன்னா இருக்க முடியுமா? தனியாக வீட்டு ஆம்பளைங்க கூட இருக்கிறதே என்னென்ன கொடுமையே நடக்குது. அந்த மாதிரி இருக்கணும். நான் அதை எப்படி தனியாக அனுப்பி விடுவேன்? வீடு வாடகை எடுத்து நான் விட மாட்டேன், நீ அனுப்பி தான் ஆகணும். நான் அனுப்ப மாட்டேன் பற்றி என் பிள்ளைக்கு கட்டு கொடுத்துட்டாங்க. அதனால தான் இங்கே வந்தால் நான் கேஸ் கொடுத்தேன்.
தேவையான பொருள்லாம் எங்கே வாங்குறாங்க?
நடந்து ரோட்டுக்கு போகணும், ரோட்டில் போய் தான் வாங்கின்னு வரோம்.
அம்மா, இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க மட்டும் கட்டுப்பாடா ஊரில் வேறு பசங்க இருக்காங்களா?
வேறு அந்த ஊரில் யாரும் இல்லை. என் பிள்ளைக்கு வரைக்கும் தான் கட்டு கொடுத்து வச்சுக்கிறாங்க.
உங்களை
வேலைக்கு விட்டு ஏற்றக்கூடாது, கடையில் செலவு கொடுக்கக்கூடாது. அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் கேஸ் கொடுக்கோம். இவங்க என்னன்றாங்க, நீங்கள் மரக்காணத்தில் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுங்கன்னாங்க. நாங்கள் மரக்காணத்தில் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தா என்னன்னுவாங்க, கூட்டம் மொத்த பேரும் பேசுவாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிடுவாங்க ஸ்டேஷனில் கூப்பிட்டு இந்த மாதிரி இவங்க கேஸ் கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு சொல்லுவாங்க, அவங்க கேஸெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இத்தனை 10 வருஷமாக நான் அனுபவிச்சுட்டேன். இந்த 10 வருஷத்துக்கு மேல்பட்டு இப்போ என் பொண்ணு அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். என் பேர் சரோஜா, எங்கள் வீட்டுக்கார் பேர் சடையாண்டி. அவர் காலமாகி 4 மாதம் ஆகுது. அவர் காசை கூட வரவிட்டாத பண்ணிட்டாங்க.